இந்தியன் ஸ்டாண்ட்ஸ் அப்படின்ற ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி மூலமாக வந்து லட்சம் பேரை வந்து லட்சாதிபதிகள் ஆக்கணுன்ற திட்டத்துக்கு வந்து ஒரு தொழில் வாய்ப்பு திட்டமாக இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி வந்து இந்தியன் ஸ்டாண்ட்ஸ் அப்படின்ற ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி மூலமாக வந்து வேலைவாய்ப்பு திட்டத்தை உருவாக்குறதுக்கு தான் இதோட சிறப்பு மற்றும் ஒரு சிறப்பு அம்சமாக இது இருக்கும். இந்த இந்தியன் ஸ்டாண்ட்ஸ் அப்படின்ற கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் வந்து யாரெல்லாம் மெம்பர் ஆகிறாங்களோ அவங்க வீடுகளில் இருக்கிற இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வேலைவாய்ப்பு, அதாவது வந்து இன்டர் கனெக்டட்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ தொழில் வாய்ப்பும் வேலை வாய்ப்புமே வந்து ஒரு சேர வந்து இந்த இந்தியன் ஸ்டாண்ட்ஸ் கோஆபரேட்டிவ் சொசைட்டி மூலமாக வந்து மிகப்பெரிய அளவில் கிடைக்க போகுது தமிழக மக்களுக்கு சொல்லி நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ அதற்கு வந்து தயவுசெய்து வந்து ரூபாய் 3125 ரூபாய் செலுத்தி ஸ்டீவியா சம்மிட்டுக்கு உங்களை நான் அன்போடு அழைக்கின்றேன். இதை வந்து நான் மூணு விதமாக நம்ம பிரிச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் ஸ்டாண்ட்ஸ் அப்படின்ற கோஆபரேட்டிவ் சொசைட்டியில் வந்து மெம்பர் ஆகிறது ஒரு ஸ்லாட்டு, அவங்க வந்து 3125 ரூபா செலுத்தணும். செலுத்திட்டு இந்த சம்மிட்டுக்கு வரணும். ஏதாவது ஒரு நாள் வந்தால் போதும். அந்த டேட் 2 நாள் இருக்கும். அந்த 2 நாளில் வந்து ஏதாவது ஒரு நாள் வந்தால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 1500 அவங்க யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா, எனக்கு இந்த மெம்பர்ஷிப்லலாம் வேணாம், நான் கோஆபரேட்டிவ் சொசைட்டி மெம்பர்லாம் ஆக விரும்பலை, எனக்கு நான் ஏற்கனவே டீ கடை வச்சிருக்கேன், பேக்கரி வச்சிருக்கேன், ஸ்வீட் கடை வச்சிருக்கேன். இந்த இதில் வந்து இந்த ஸ்டீவியாவை நம்ம எப்படி புகுத்தலாம், எப்படி இந்த ஸ்டீவியா மூலமாக வந்து என்னோட வருமானத்தை பெருக்கிக் கொள்ளலாம் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும், ஜஸ்ட் ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காக வரேன் அப்படின்றவங்க வந்து ரூபாய் 1500 செலுத்தி வரணும். நெக்ஸ்ட் வந்து ஆன்லைனில் வந்து இந்த செஷன்ஸ் எல்லாமே நடக்கும். அவங்க வந்து ரூபாய் 1000 ரூபாய் செலுத்தினா போதுமானது தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.